நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் சாப்பிட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. குறைந்தபட்சம் சித்த மருத்துவம்னாலே ஒரு மண்டலம் சாப்பிடணும். அந்த ஒரு மண்டலத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நோயினுடைய தன்மையே குறைஞ்சு போகும். இப்ப நான் சொல்லப்பட்ட அந்த சீந்தில் கொடியானது எளிமையாக கிடைக்கக்கூடியது, எல்லா சித்த மருத்துவ கடையிலையும் கிடைக்கக்கூடியது. சார், இதை நீங்க சொன்ன உடனே நான் இதை வாங்கி சாப்பிடலாமான்னு ஒரு கேள்வி உங்க மனசுல தோண்டிக்கிட்டு இருக்கு. கட்டாயமா அப்படியெல்லாம் வந்து நான் இப்ப வந்து நான் பல மூலிகைகளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த மூலிகைகள் நீங்க எடுத்து நீங்க வந்து அதை வந்து பதப்படுத்தி சரியான முறையில சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கும் சித்தா ஆயுர்வேத மருத்துவத்தை நீங்க அணுகி அந்த மருத்துவருடைய ஆலோசனைப்படி சாப்பிடுங்க. வணக்கத்திற்குரிய மக்களே, இன்றைய தினம் மற்றொரு ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி உங்களோட விளக்கலாம்னு நினைக்கிறேன். அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம் சித்தர்கள் சொல்லப்பட்டிருக்கிற மூலிகைகள்ல ஒரு சில மூலிகைகள் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். பல வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய மிகவும் அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. அதுல பாத்தீங்க அப்படின்னா சீந்தில் கொடி, அதாவது கொடி வகையை சேர்ந்ததுதான். அதுல இருக்க இலை, கொடி, வேறு அத்தனையுமே மருத்துவ குணம் வாய்ந்தது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா மரங்கள்ல நீங்க வந்து கிராமப்புறங்கள்லயும் சரி மலைகள்லயும் சரி மரங்கள்ல பாத்தீங்கன்னா அப்படி கொடி மாதிரி படர்ந்திருக்கும், அதுல இலைகள் இருக்கும். அதை வந்து நீங்க எடுத்துட்டு வந்து அதை பதப்படுத்தி அதை முறையாக செஞ்சு அதை நீங்க வந்து பல வியாதிகளுக்கு கூட்டு மருந்தாக பயன்படக்கூடியது, மிகவும் அற்புதமாக பயன்படக்கூடியது அந்த சீந்தில் கொடி. இந்த சீந்தில் கொடியானது என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க வந்து ஜுரத்துக்காக எத்தனையோ மருந்துகள் சாப்பிடலாம். ஜுரத்துக்கு மிக அற்புதமா வேலை செய்யும். மார்பு சளி, நுரையீரல்ல சளி நிறைய ஃபார்ம் ஆகி போச்சு சார், எனக்கு வந்து எப்ப பார்த்தாலும் மூச்சு திணறல் வந்துகிட்டே இருக்குது, என்ன செய்யறதுன்னு எனக்கு புரியல, அதனால நான் என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால நான் இப்ப வந்து இந்த மருத்துவத்தை நான் உங்களுடைய சித்த மருத்துவத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த சீந்தில் கொடி மிகவும் அற்புதமா வேலை செய்யும். இப்ப நீங்க இதை பவுடர் பண்ணி பால்லையோ தேன்லையோ இல்ல தண்ணியிலையோ கூட குடிச்சீங்கன்னா கூட போதுமானது. சீந்தில் கொடி வந்து அற்புதமா உங்களுக்கு வந்து ஜுரத்தையும் குணப்படுத்தும், நுரையீரல் நுரையீரல்ல சளி இருந்துச்சா சரியாயிரும், நுரையீரலை பலப்படுத்தும், மற்றபடி பல வியாதிகளே மற்ற மற்ற வியாதிகளையும் குணப்படுத்தும். சார், இது மட்டும்தான் வேலை செய்யுமா, மற்ற என்னத்துக்கு வேலை செய்யும்னு நீங்க உங்களுக்கு கேள்வி கேட்குறீங்க. அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ வந்து உடம்பு ரொம்ப மெல்லிசா இருக்குன்னு வச்சுங்களேன், ரொம்ப பெண்களுக்கெல்லாம் வெட்டை அதிகமாகி போய் வெள்ளைச்சூடு வெள்ளை வெள்ளை வெள்ளப்பட்டு வெட்டைச்சூடு மாதிரி ஆகி உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி பெண்கள்லாம் அந்த சீந்தில் கொடி பவுடரை நீங்க பால்ல சாப்பிட்டே வந்தாங்க அப்படின்னா அந்த வெள்ளை போக்கு வெட்டையெல்லாம் சரியாயிடும். குழந்தை பாக்கியத்துக்கே மிகவும் சப்போர்ட்டா வேலை செய்யக்கூடியது இந்த சீந்தில் கொடி. அது மட்டும் மட்டும் இல்லாம பெண்கள் பாருங்க, நிறைய பெண்கள் நீங்க பாத்தீங்கன்னா இன்றைய கால சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து தன்னுடைய அழகை காப்பாற்றணுங்கிறதுக்காக குழந்தைகளுக்கு சரியான முறையில பால் கொடுக்காம மார்பகத்தை அழகா வச்சுக்கணுங்கிறதுக்காக நிறைய பேர் பால் கொடுக்கறது இல்லை. அது மாதிரி பால் கொடுக்காம இருக்கிறதுனால அது ஏதோ ஒரு கிருமி ஃபார்ம் ஆகி அது மார்பக புற்றுநோய் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்ப இந்த சீந்தில் கொடி பவுடரை நீங்க அடிக்கடி உபயோகப்படுத்துவதனால அந்த மார்பக புற்றுநோயை தடுக்கிறதுக்கான மிக அற்புதமான மருத்துவம் அந்த நம்ம மூலிகை மருத்துவத்துல அந்த சீந்தில் கொடி. அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கல்லீரலை பாதுகாக்குது. கல்லீரல்ல என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அது வீக்கமா இருந்தாலும் சரி, மகோதரமா இருந்தாலும் சரி, அதையெல்லாம் சரி செய்வதற்கு சீந்தில் கொடி மிக அற்புதமாக வேலை செய்கிறது. ம அதாவது கல்லீரலை பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறுநீரகத்தையும் பாதுகாக்குது. சிறுநீரகத்துல ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்தால் அது சரி செய்யுது. ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, அந்த கிருமிகளை எல்லாம் வெளியேற்றுது. உடம்புல இருக்கிற கிருமிகள் எல்லாம் சுத்தம் செய்து வெளியேற்றுது. ஆண்களுக்கு ஆண்மை சக்திகள் குறைஞ்சு போச்சு அப்படின்னா அதை வந்து அதிகப்படுத்துது. அது மாதிரி பெண்களுக்கு பெண்மையுடைய அந்த உணர்வுகள் குறைஞ்சு போச்சு அப்படின்னா அந்த உணர்வை அதிகப்படுத்துது. என்ன சார் இந்த மூலிகை ஒரே ஒரு மூலிகை இவ்வளவு வேலை செய்யுதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கலாம். அதாவது இறைவனுடைய படைப்புல ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் உண்டு. அது வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம் சித்தர்கள் அதுக்கு மற்ற மருந்தோட இணை மருந்தாகவும் துணை மருந்தாகவும் இதை சேர்த்து கொடுப்பதனால் மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் சாப்பிட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. குறைந்தபட்சம் சித்த மருத்துவம்னாலே ஒரு மண்டலம் சாப்பிடணும். அந்த ஒரு மண்டலத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நோயினுடைய தன்மையே குறைஞ்சு போகும். இப்ப நான் சொல்லப்பட்ட அந்த சீந்தில் கொடியானது எளிமையாக கிடைக்கக்கூடியது, எல்லா சித்த மருத்துவ கடையிலையும் கிடைக்கக்கூடியது. சார் இதை நீங்க சொன்ன உடனே நான் இதை வாங்கி சாப்பிடலாமான்னு ஒரு கேள்வி உங்க மனசுல தோண்டிக்கிட்டு இருக்கு. கட்டாயமா அப்படியெல்லாம் வந்து நான் இப்ப வந்து நான் பல மூலிகைகளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த மூலிகைகள் நீங்க எடுத்து நீங்க வந்து அதை வந்து பதப்படுத்தி சரியான முறையில சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கும் சித்தா ஆயுர்வேத மருத்துவத்தை நீங்க அணுகி அந்த மருத்துவருடைய ஆலோசனைப்படி சாப்பிடுங்க. இப்ப நீங்க வந்து சிலர் வந்து சாப்பிடலாம், சிலர் வந்து சாப்பிடக்கூடாது, சிலருக்கு அலர்ஜி ஆகும், உடம்புக்கு அலர்ஜி ஆகும், இந்த மருந்துகள் சேரும் சேராதுங்கெல்லாம் எங்களை போல சித்த மருத்துவ நேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாடி பரிசோதனை செய்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க, ஆனா உங்களுக்கு இந்த மூலிகை செட் ஆகாதுங்க, இதை சாப்பிடுங்கன்னு நாங்க சொல்லுவோம். இல்லைங்க இது அற்புதமா இது வேலை செய்யுங்க, நீங்க இதை தொடர்ந்து சாப்பிடுவாங்க, மிகவும் நீங்க அந்த அந்த சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அதனால சீந்தில் கொடிங்கிறது பார்ப்பதற்கு ஒரு கொடி போன்ற உருவத்தையும் செடியில அது ஒரு இலையுமா இருக்கும். அதான் அந்த கொடிக்கும் இப்ப மருத்துவ குணம் உண்டு, அந்த இலைக்கும் அந்த மருத்துவ குணம் உண்டு, அந்த வேருக்கும் மருத்துவ குணம் உண்டு. ஆக அந்த சீந்தில் கொடியில அனைத்து பகுதியுமே மருத்துவ குணம் உண்டு. அதனால மிகவும் அற்புதமாக வேலை செய்யக்கூடியது இந்த சீந்தில் கொடி. இதை பயன்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதற்கு பயன்படுவதால் இதை நீங்க பயன்படுத்தி நோய் வராமல் தடுப்பதற்கும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் நீங்க இதை பயன்படுத்தும் போது ஆலோசனை பெற்று அதை செய்யுங்க. மிகவும் அற்புதமான மூலிகை, சித்த மருத்துவத்தில் மிகவும் புனிதமானது, நல்ல மருத்துவத்துக்கு நல்ல மருந்துகளுக்கு துணை மருந்தாக பயன்படக்கூடியது இந்த சீந்தில் கொடி.
சரிங்களா? அதனால நீங்க வந்து கவனமா மனசுல வச்சுக்கிட்டு சீந்தில் கொடி இந்தந்த வியாதிகளுக்கெல்லாம் பயன்படுறதுனால நீங்க பயன்படுத்தி பாருங்கள், நல்ல பலனை தரும். இதுபோல் பல மூலிகைகளுக்கு பல மருத்துவ குணங்கள் உண்டு. அடுத்து வரும் காலங்களில் மற்ற மூலிகைகளை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.